இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். மகிழ்ந்து பெருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆண்டவரின் பொருட்டு துன்புறுதல் என்பது தோல்வி அல்ல, அது விசுவாசத்தின் அடையாளம். கிறிஸ்துவை சார்ந்து நிலைத்திருப்பது விண்ணக வாழ்வை உறுதி செய்கிறது. எங்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் விசுவாசத்தில் தளராமல் இருக்க வேண்டும். சோதனைகள் வரும்போதும் மன சோர்வடையாமல் விண்ணக நம்பிக்கையில் சந்தோஷப்பட வேண்டும். மனிதர்கள் எங்களை புறக்கணிக்கலாம், கேலி செய்யலாம், துன்புறுத்தலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அது வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீருக்கும் பிரதிபலன் உண்டு. துன்பத்தின் நடுவிலும் மகிழ்ச்சியாயிருங்கள் என்று இயேசு சொல்லும்போது அது உலக மகிழ்ச்சி அல்ல, விண்ணக நம்பிக்கையில் கிடைக்கும் மகிழ்ச்சி என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்களும் மற்றவர்களுக்கு அநேக உதவிகளை செய்திருப்போம், உறுதுணையாக இருந்திருப்போம். அவர்களுடைய துன்ப துயரங்கள்ல அவர்களுக்கு ஆறுதலாயிருந்து செயல்பட்டிருப்போம். இல்லை என்று சொல்லாமல் அநேக காரியங்களை அவர்களுக்கு செய்திருப்போம். ஆனால் நன்றி மறந்து அவர்கள் செயற்படும் போது நாங்கள் அதற்கெல்லாம் மனமுடைந்து சோர்ந்து போகக்கூடாது. நாங்க புரிகிற நன்மையின் நிமித்தம் கஷ்டப்படுகிறோமா, துன்பப்படுகிறோமா, அது எல்லாத்துக்கும் கவலைப்படக்கூடாது. அவரின் பொருட்டு துன்பப்படும் போது எங்களை பற்றி மற்றவர்கள் இல்லாதது பொல்லாதது சொல்லும் போதும் நாங்கள் பேறு பெற்றவர்களாயிருப்போம் என்று. எனவே பிரியமானவர்களே, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. வாழும் காலம் வரை ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ச்சியாய் நிலைத்திருங்க. அப்போது உங்களுக்கு மிகுதியான கைமாறு கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். ஆமேன்.